வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். முழுமையாக வந்து செய்யப்பட்ட ஒரு பொங்கல் பானை, மேட் இன் ஜாஃப்னா. உண்மையில வந்து அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்படியான அலங்கரிக்கப்பட்ட பானைகள் வந்து யாழ்ப்பாணத்தில் இந்த டிலக்சிய மட்பாண்ட உற்பத்தி தொழிற்சாலையில் தான் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஏன்னு சொன்னால் இவர்களான் வந்து இதை வந்து பாரம்பரியமாக வந்து மிக பிரம்மாண்ட முறையில் செய்கிற, முக்கியமாக வந்து இப்போ வெளிநாடுகள் 5 நாடுகளுக்கு வந்து இது வரைக்கும் வந்து ஏற்றி செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. உங்களுக்கும் தேவைன்னு சொன்னால் வெளிநாடுல பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் நீங்கள் வந்து இதை வந்து ஏற்றுமதி செஞ்சு அங்கே விற்பனை செய்யணும், இல்லாட்டி அங்கே நீங்கள் பொங்கணும், ஏதாச்சும் நிகழ்வுகளுக்கு தேவைன்னு சொன்னால் இவர்களை நேரடியாக தொடர்பு கொள்ளுங்க. எவ்வளோ டிசைன்ல எல்லாம் போட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் ஒரு டிசைன், இது ஒரு டிசைன், அப்படி வந்து இதுகள் முழுக்க முழுக்க வந்து எங்களுடைய யாழ்ப்பாண உற்பத்திகள் தான். வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே யாழ்ப்பாணம் கள்ளியங்காட்டு பிரதேசத்தில் இருக்கிற மெயின் இங்கே நாங்கள் வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து தெரியும் உங்களுக்கு தைப்பொங்கல் வரப்போது 14ஆம் தேதி. தைப்பொங்கலுக்கு என்ன தேவை? முக்கியமாக வந்து தைப்பொங்கல் பொங்குறதுக்கு வந்து பானை தேவை. அந்த பானை வந்து முக்கியமாக யாழ்ப்பாணத்தில் மிக பிரம்மாண்டமான முறையில் வந்து பானை செய்கிற இடம் வந்து இங்கே தான் இருக்குது. யாழ்ப்பாணம் கள்ளியங்காட்டு பிரதேசத்தில் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் டிலக்ஸியா மட்பாண்ட கைத்தொழிற்சாலை மற்றும் விற்பனையாகும். இங்கே வந்து நீங்கள் மொத்தமாக வேண்டிக் கொள்ளலாம், சில்லறையாக பண்ணிக் கொள்ளலாம். நீங்கள் கடையில் விற்கிறதுக்கு பண்ணிக்கொள்ளலாம், இல்லாட்டி 1 பானை 2 பானை 3 அப்படியானதும் பண்ணிக்கொள்ளலாம். இங்கே வந்து முக்கியமான ஒரு விசேஷம் எனக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சீத்தமிழ்லேருந்து இந்தியாவிலேருந்து இங்கே வந்து நிகழ்ச்சி செஞ்சுருந்தாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஃபேமஸான இடம். இங்கே வந்து நாங்கள் பானையில் வந்து எப்படி செய்கிறாங்க, அதோட வந்து இந்த பானையில் எவ்வளோத்துக்கு பெற்றுக்கொள்ளலாம், இதை வெளி மாவட்டங்களுக்கு யாராச்சும் தேவைன்னு சொல்லிட்டு அவங்க அனுப்புவாங்களா? ஏன்னு சொன்னால் நான் வேலைக்கு வந்திருக்கிறேன், 8ஆம் தேதியே வந்திருக்கிறேன், 14ஆம் தேதி பொங்கல். அப்போ இந்த கேப்புக்குள்ளே உங்களுக்கு யாருக்காச்சும் பானையில் தேவைன்னு சொன்னால் இவங்களோட தொடர்பு கொண்டா உங்களுக்கு வந்து பானையில் அனுப்பி வைப்பாங்க. அதனால தான் வந்து நான் வேலைக்கு வந்து இந்த காணொலி இருக்கிறேன். இந்த காணொலி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு பார்த்தா லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த நண்பர்களும் இந்த காணொலியை பார்க்கணும்னு சொன்னால் நண்பர்களுக்கு அனுப்பிவிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, உள்ளே போய் பார்க்கலாம். உள்ளே போய் பார்ப்போம். பாருங்கள், எங்களோட தொழிற்சாலையில் இப்போ நாங்கள் முக்கியமாக பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு தேவையான அடுப்புகளும் வந்து கீழே வந்து நிறைய செஞ்சு வைக்கப்பட்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, இங்கே தான் வந்து பானை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இந்த பானை செய்கிற இடம் இதுதான். நான் இன்றைக்கு வந்து பானை செய்யலை, ஏன்னு சொன்னால் நிறைய செஞ்சு வச்சுருக்கிறாங்க. அதை வந்து முழுமைப்படுத்துகிற வேலையில் தான் இப்போ வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து என்ன செஞ்சு கொண்டிருக்கான்னு பார்த்தீங்கன்னா இந்த செய்யப்பட்ட பானை, அந்த இதில் வந்து செய்யப்பட்ட பானையை வந்து முழுமைப்படுத்துகிற வேலையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்கள், பாருங்கள், இதுதான் அந்த பானையை வந்து முழுமைப்படுத்துகிற வேலை ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் பானை வந்து அங்கே முழுமைப்படுத்தி அதற்கான வேலைப்பாடுகள் முடிஞ்சிருக்கு. அடுத்ததாக வந்து அங்கே வந்து பானை சுடுவினம். பார்த்தீங்கன்னு சொன்னால் செய்யப்பட்ட பானை இங்கே பாருங்கள், இதில் வச்சு தான் இந்த சுழட்டி செய்வினம், உங்களுக்கு தெரியும் தானே. அதே மாடல்லாம் இப்போ பானை செய்கிறது. இதில் செய்யப்பட்ட பானைகள் இருக்குது. அந்த பானையை வந்து போரண சூளை என்று சொல்கிறது. இந்த சூளையில் வச்சு சுட்டா தான் சரியாக வந்து பானை வந்து தன்னுடைய பதத்துக்கு வருவார். அதானே பானை, அந்த பானையை வந்து சுடுறதுக்காக தான் வந்து கீழுக்கெல்லாம் பாருங்கள் பிரம்மாண்டமான விறகுகள், அதே மாதிரி வந்து இந்த பொச்சு மட்டைகள் வச்சு மூடி இதை வந்து இப்போ சூடுபடுத்த போயினோம். சூடுபடுத்தினா தான் அந்த பானை பானையாகும். கிட்ட போய் பார்ப்போம். இந்த சூளையில் வந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து பொங்கலுக்கு ரெடியாகிற பானையல், அதோட வந்து முட்டியல் வந்து தயாராகிறதுக்கு ரெடியாகி கொண்டிருக்கு.
தம்பி பானையை கொண்டாங்க. இங்கே அங்கே 1.5 கிலோ பானை பேர் கடை கொண்டு போய் சின்ன ஒரு கணக்கான சைஸ் பானை இல்லை தம்பி. இந்த அயில எடுக்கிற நாலு பானை கொண்டாங்க.
இந்த பானையில் எத்தனை மணித்தியாலம் சுடப்படும் பண்ணுறது கொஞ்சம்?
இது இன்றைக்கு அடுக்குனா நாளைக்கு தான் இரவு ஒரு 2 மணி தான் கொடுத்துவோம் பொருள்.
ஆ right right.
ஓ, இப்போ பக்கம் கொடுத்து கொண்டிருக்கோம் மெல்ல மெல்லமா.
ஆ சரி. இப்போ எப்படி என்ன இந்த முறை பொங்கல் எல்லாம் போகுது?
பொங்கல் வியாபாரம் இந்த மாதிரி பரவாயில்ல, கொஞ்சம் ஓடிக்கொண்டிருக்கும். என்ன இந்த மண்ண ஒரு மழை தான் வந்து கொஞ்சம் குழப்பி போட்டுது. மற்றபடி இல்லாட்டி பானை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக செஞ்சிருப்போம்.
ஆ கண்டிப்பாக. இந்த முறை பானையில் விலையில எல்லாம் எப்படி என்ன இருக்குது?
இந்த முறை பானை கொஞ்சம் போன முறையோட இந்த முறை பானை எல்லாத்துக்கும் 100 100 ரூபா கூட.
கூட.
ஓ, ஏண்டா மழையால் ஒன்றும் செய்யலாம் போயிட்டுது.
ஆ ரைட்.
அப்போ கடைக்காரருக்கு சொன்ன விலைக்கு எடுக்கிறாங்க பானை. இதான் பிரியாணி சொன்னால் எடுக்கிறீங்க.
ஆ சரி சரி. இதுக்கான
போன ஒரு 5 ரூபா கொடுத்தாங்க, இந்த முறை 6 ரூபாய் கொடுக்குறோம் ஒரு கிலோ பானை.
ஒரு கிலோ பானை சென்ற வர்றதுக்கு இந்த வர்றதுக்கான மாற்றம் இதுதான்.
ஓ, அப்போ இந்த முறை அந்த மழையால் தான் ஒரு எங்களுக்கு ஒரு மாற்றம் வந்து என்னடா சரியான பூர்ணைக்கெல்லாம் தண்ணி வந்துட்டு ஒன்றும் செய்யலாம் போச்சு.
ஆமாம்.
பெரிய தெரியும் தானே. இப்போ அதில் காய வச்சு கீய வச்சு பூர்ணை ஏற்றி கொண்டு இருக்கிறோம். இப்போ
ஆ ரைட் அண்ணா. இந்த சூளையில் ஒரே தடவையில் எத்தனை பானையில் நான் வச்சு சுட முடியும்?
ஒரு சூழல்னு சொன்னால் பானைன்னு சொன்னால் ஒரு 500 பானை ஏற்றலாம்.
ஆ சரி அண்ணா.
மற்ற சின்ன சாமான்னு சொன்னால் ஒரு 1000 1100 ரூபாய் ஏற்றலாம்.
ஆ ரைட்டு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டியும் வந்து இது வந்து
இது குருவி முட்டி.
குருவி முட்டி, பறவைகளுக்கான கூடு. இப்போ புகை வந்து கொண்டிருக்கேன்னா இப்போ வச்சிட்டீங்களா?
அங்கே முன்னுக்கு வாசல் பார்த்தீங்களா, அங்கே பக்கம் கொடுத்துருக்கு.
ஆமாம்
மெல்ல மெல்ல சூடு வரைக்கும் கொண்டு வந்தால் மட்டை அந்த மலைக்கு குளிந்து போயிருக்குலோ அந்த மட்டையெல்லாம் தண்டவாடு காஞ்சி போயிடும்.
ஆமாம்.
ஓத்தா
ஆ சரி அண்ணா.
இந்த மட்டையில சாதா ஈரமாக இருந்தாலும் அந்த வெக்க காய வச்சு காய வச்சு வெக்க மேலே வந்து கொண்டே இருக்கும்.
ஆமாம்.
ஆ, அது மேலுக்கு மேலுக்கு.
இப்போ நீங்கள் இதில் வைக்க பிடிக்க பானை தானே நீங்கள் சொன்ன விலை பானை இல்லாட்டி
இது வந்து விலை உண்ண பானை.
ஆ ரைட்.
அது 2 கிலோ பானை வந்து 1000 ரூபா போகுது.
ஆ ரைட்.
1.5 கிலோ வந்து
நீங்கள் முக்கியமாக வந்து இதை வந்து வெளிநாடுகளுக்கு ஒவ்வொரு வருடங்களும் வந்து இப்போ அனுப்பி கொண்டிருக்கிறீங்க தானோ?
இப்போ நாங்கள் இப்போ போனவங்களாம் ஏற்று நான்
ஆம். இன்முறை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்ட.
எந்த நாட்டுக்கு போன வச்சேன்? போனாடு பிரான்ஸுக்கு போச்சு. இது 1500 பானை பிரான்ஸுக்கு போனோம், பொங்கல் பானை.
ஆ ஆ ரைட்.
இப்போ போன கிழமை ஏற்று நாங்கள்.
ஆ ரைட். அப்போ வேறு நாடுகளுக்கு இந்த ஏற்றுமதி செய்யலை?
நாங்கள் அஞ்சு நாட்டுக்கு சாமான் ஏற்றுறோம்.
ஆ
ஆஸ்திரேலியாவுக்கும் போனது இப்போ பொங்கல் பானை.
ஆ ரைட். இந்த முறை ஏற்றுமதி செஞ்சுருக்கிறீங்க தானே என்ன?
ஓ, இந்த மாதிரி ஏற்றுமதி செஞ்சாங்களோ.
ஆ சரி, சந்தோஷம் அண்ணா. அப்போ இப்போ மக்கள் இப்போ புதுசாக பார்க்குறவங்களுக்கு உங்களுடைய பானையில பெற்று
இப்போ மக்கள் வந்து இப்போ கூடுதலாக இந்த மண் சட்டி பானையெல்லாம் கொஞ்சம் பாவிக்கிறதுக்கு பாவிக்க சனம் வந்து முன்னணி வந்து கொண்டு இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ
ஓ, என்னென்னா அந்த அலுமினியம் இதெல்லாம் வருத்தம் பாரபடியாக இப்போ மண் சட்டி கொஞ்சம் சனங்கள் நாடுறீங்க எல்லாரும்.
ஆ கண்டிப்பாக.
வெளிநாட்டுக்காரரே கூடுதலாக நாடகம் இந்த உள்ளூர் மக்கள் பாவிக்காட்டின்னு செய்கிறோம்.
ஆம், உங்கள்கிட்ட வந்து மொத்தமாக தான் பெற்றுக்கொள்ளாமல் இந்த வீட்டை வந்தால் சில்லறையாகவும் பெற்றுக்கொள்ள சில்லறையும் பெற்று
இல்லை, சில்லறைக்கு நாங்கள் சில்லறைக்கும் கொடுக்குறோம். ஒன்று ரெண்டு ரெண்டு கொடுக்குறோம், லொட்டாங்க கொடுப்போம். வீட்டை வராங்களும் கொடுக்கத்தான் வேணும் சில்லறைக்கு நாங்கள்.
கண்டிப்பாக.
என்னென்னா எல்லாம் லொட்டா கொடுக்க இல்லை. அதில்
ஆ அதான் அண்ணா.
இறக்கத்தில் இது போடணும் என்ன கும்ப குறிமுட்டி.
அப்போ இந்த புதுசாக பார்க்குற நேயர்களுக்கு உங்களை பற்றி தெரியாதானே அவைகளுக்கான சரியான விலாசத்தையும் ஃபோன் நம்பரையும் சொன்னீங்கன்னு சொன்னால் உங்களுடைய தொடர்பு கொள்ளினம்.
ஓ,
அப்போ உங்களுடைய விசிட்டிங் கார்டு இருக்குது. நான் உங்களுக்கு விசிட்டிங் கார்டை நான் இதிலேயே தாரேன் பாருங்கள். இந்த டிலக்ஸியா மட்பாண்ட உற்பத்தி தான் வந்து யாழ்ப்பாணத்திலேயே வந்து பிரம்மாண்டமான முறையில் ஏன்னா இது கிட்டத்தட்ட எத்தனை வருடங்களா நான் இந்த தொழிலை நான் நடந்து கொண்டிருக்கேன்?
இப்போ நான் இந்த கணக்கு நான் இப்போ ஒரு 2002 துவங்கினான்.
ம்
அதுலேருந்து துவங்கி கொண்டே இருக்கு.
கண்டிப்பாக உங்களோட தொழில்
இப்போ இன்றைய வெள்ளைக்கார புள்ளா வந்து இல்லை, இன்றைய வெள்ளைக்காரங்க இங்கே வந்து இப்போ எல்லாம் மனைஞ்சு பார்த்து அவளுக்குலாம் சாப்பாடு இங்கே.
என்ன நடந்தது? அப்படியா?
அங்கே அந்த வீட்டில் சாப்பாடு இப்போ சொட்டுக்குலாம் போறீங்க.
முடிஞ்சு.
நின்று இருந்தால் நீங்கள் எடுத்துருப்பீங்க, கேட்டால் மிஸ் பண்ணிட்டீங்க, சொட்டுக்கு மிஸ் பண்ணிட்டீங்க.
ஐயோ அப்படியா?
ஒரு 12 பேர்கிட்ட
ஆ அந்த பானையெல்லாம் செஞ்சு பார்த்தவில்ல?
வந்து செஞ்சு பார்த்து இங்கே சமைச்சு சாப்பிட்டு போறீங்க.
அப்படியா? அட கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டோமே.
அந்த மேசையெல்லாம் அங்கே போட்டுருக்கு பாருங்க, அங்கே வெட்ட அங்கே அங்கே கொட்டுலாம் அடிச்சு மேசையெல்லாம் போட்டுருக்கு.
ஆ ரைட்.
அவள் இப்போ நாங்கள் இப்போ ப்ரோக்ராம் அங்கே வந்து செய்கிறாங்க, வந்து வந்த வாராக்கள் சாப்பாடெல்லாம்
ஆமாம் கண்டிப்பாக. நீங்கள் சீ தமிழ்லேருந்து நான் வந்திருந்தேன் உங்களை இல்லைண்ணே?
செய்கிறாங்க. இப்போ வந்து செய்யப்படும் புரிய முடியும் கொண்டா தம்பி.
பார்த்தீங்களா? இப்போ அண்ணன் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தேன். நாங்கள் ஒரு சின்ன விஷயத்தை வந்து மிஸ் பண்ணிட்டோம். சின்ன விஷயம் பெரிய விஷயம் என்ன, வெளிநாட்டிலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளைக்காரர்கள் கூட வந்து இங்கே வந்து பார்த்துட்டு போயிருக்கிறோம். ஓகே தான் சூளை சரிதானே. இதில் வந்து பானையை சுட்டுத்தான் வந்து பானை ஆக்குறது. இதில் வந்து உங்களுக்கு தெரியும் தானே, கல் இறக்குற முட்டி அந்த முட்டியில் செய்யப்பட்டிருக்கு. இந்த அளவுக்கு தான் வந்து இப்போ அழகுபடுத்தப்பட்ட பானை. இப்போ பார்த்தீங்க இது வந்து நார்மலாக இருக்குது. இதுக்கு வந்து மாவில தோரணம் கட்டின அப்படி இருக்கும். வாங்களுக்கு இருக்கு. இது பார்த்தீங்களா, இதான் வந்து அழகுபடுத்தப்பட்ட முழுமையாக வந்து ஒரு பானையாக வந்து செய்யப்பட்டிருக்கிற ஒரு பொங்கல் பானையை தான் நீங்கள் இதில் பார்க்குறீங்க. பாருங்க, இங்க பாருங்க, குறியெல்லாம் வச்சு மாவிலையெல்லாம் கட்டியிருக்கு. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த பானையில் நீங்கள் பெற்றுக்கொள்ளணும்னா நான் உங்களுக்கு டிஸ்பிளேல நம்பர் தரேன். அதோட வந்து அவங்களோட விசிட்டிங் கார்டு, ஃபோன் நம்பர் எல்லாமே இருக்குது, நான் தரேன் பாருங்க. பாருங்க, இதுதான் வந்து முழுமையாக வந்து செய்யப்பட்ட ஒரு பொங்கல் பானை, மேட் இன் ஜாஃப்னா இருக்குது பாருங்க. இங்கே அது வந்து குறி போட்டு தோரணம் கட்டி இது வந்து கோல டிசைனில் செஞ்சுருக்காங்க பாருங்க. பார்த்தீங்களா, முழுக்க முழுக்க வந்து எங்களை யாழ்ப்பாண உற்பத்திகள் சரிதானே. இந்த யாழ்ப்பாண உற்பத்தியை நீங்கள் பெறணும்னு சொன்னால் இதில் தெரிகிற நம்பருக்கு தொடர்புகளை ஏற்படுத்தி பெற்றுக்கொள்ளலாம். பொங்கலை வந்து ஜாம் ஜாம்னு கொண்டாடுவோம் இம்முறை.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இதில் இருக்கிறது முழுக்களுமே வந்து பொங்கல் பானை எல்லாம் சரிதானே? சின்ன பானையிலேருந்து பெரிய பானை வரைக்குமே இருக்குது. இந்த பாருங்க, ஒரு ஆள் பொங்குறதுக்காண்டா ரெண்டு பேர் வீட்டில் இருக்கீங்கன்னா ரெண்டு பேருக்கு பொங்கலாம். பெரிய ஆட்களுக்குன்னா பெரிய பானைகள் இருக்குது. எல்லாம் வந்து டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. உண்மையில வந்து அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்படியான எப்படி சொல்கிறது, இப்படியான அலங்கரிக்கப்பட்ட பானைகள் வந்து யாழ்ப்பாணத்தில் இந்த டிலக்ஸிய மட்பாண்ட உற்பத்தி தொழிற்சாலையில தான் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஏன்னு சொன்னால் இவர்களான் வந்து இதை வந்து பாரம்பரியமாக வந்து வருடா வருடம் மிக பிரம்மாண்ட முறையில் செய்கிற. முக்கியமாக வந்து இப்போ வெளிநாடுகள் 5 நாடுகளுக்கு வந்து இது வரைக்கும் வந்து ஏற்றுமதி செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. உங்களுக்கும் தேவைன்னு சொன்னால் வெளிநாட்டில் பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் நீங்கள் வந்து இதை வந்து ஏற்றுமதி செஞ்சு அங்கே விற்பனை செய்யணும், இல்லாட்டி அங்கே நீங்கள் பொங்கணும், ஏதாச்சும் நிகழ்வுகளுக்கு தேவைன்னு சொன்னால் இவர்களை நேரடியாக தொடர்பு கொள்ளுங்கள். இவருடைய வாட்ஸ்அப் ஃபோன் நம்பர்கள் எல்லாமே வந்து நான் டிஸ்பிளேல தரேன் பாருங்கள். சரிதானே? பார்த்தீங்கன்னா பாருங்க, பிரம்மாண்டமாக செய்யப்பட்டிருக்கு. அண்ணா அப்படி காட்டுங்க, பிரம்மாண்டமாக செய்யப்பட்ட பானைகள் இருக்குது. முக்கியமாக இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாருங்க எப்படி இருக்குது, அழகாக இருக்குது உண்மையிலே. இது வந்து நான் பார்த்ததில் வந்து 3-4 டிசைனில் இருக்குது. இந்த பானை பார்த்தீங்கன்னு சொன்னால் மாவில குறி வச்சிருக்கு. அது மாதிரி இஞ்சால பாருங்க, இந்த கோல டிசைனில் இருக்குது பாருங்க, கிட்ட காட்டுங்க, கோல டிசைன்ல எல்லாம் போட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் ஒரு டிசைன், இது ஒரு டிசைன், அப்படி வந்து நிறைய பானைகள் இருக்குது. இதுகள் முழுக்க முழுக்க வந்து எங்களுடைய யாழ்ப்பாண உற்பத்திகள் தான். காணொலி போடுறதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், பொங்கலுக்கு முதல் நாள் 8ஆம் தேதியே வந்திருக்கிறோம். அதனால் வந்து ஏன்னு சொன்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வருது 8ஆம் தேதியே வந்திருக்கிறோம். அதனால் வந்து ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் வந்து வேலைக்கே வந்து இந்த பானையில் வந்து ஆர்டியாச்சு மலிவான விலையில நல்ல தரமான பொருட்கள் பெறணுமென்று நினைச்சிப்பீங்க. அதனால தான் வந்து இந்த காணொலி போட்டிருக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சி வந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இங்கே பாருங்க, சின்ன குட்டி வடியாக இருக்கிறான் பாருங்க, வீட்டில் நின்றான் பிடிச்சி வச்சிருக்கேன். ஓகே உறவுகளே, இந்த காணொலி வந்து முக்கியமாக போடணுன்றது ஏன்னு சொன்னால் ஒவ்வொரு பொங்கலுக்கு நாங்கள் இங்கே தான் வந்து வீடியோ போடுறது. முக்கியம் வந்து உங்களுக்கு பொங்கல் பானை தேவையண்டா இங்கே வந்து பெற்றுக்கொள்ளுங்க. முக்கியம் வந்து இந்த சக்கரம் வந்து சுற்றி தான் வந்து இந்த பானை செய்கிறது. இங்கே வந்து மிஷினரியில் செய்கிறதுல முழுக்க இதில் இருக்கிற முழு பண்டங்களுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சக்கரம் சுற்றி தான் செய்கிறது. இன்றைக்கு நாங்கள் வந்த நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சக்கரத்துக்கு வேலை இல்லை. ஏன்னு சொன்னால் எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டாங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் இன்றைக்கு விடியலேருந்து செய்யப்பட்டதுகள்லாம் சூளை. அந்த சூளையில் வந்து இப்போ வந்து இந்த சக்கரத்தை செய்யப்பட்ட பானையல் முட்டியல் எல்லாம் வந்து அங்கே அடுக்கப்பட்டுட்டு, அதனால் வந்து எங்களுக்கு இன்றைக்கு இந்த சக்கரம் பார்க்குற வேலை இல்லை. கோய்க்காதீங்க, அடுத்த முறை நான் காட்டுறேன். இந்த பானையெல்லாம் சுடுறதுக்காக தான் கொண்டு போய் கொண்டு. ஓகே உறவுகளே, வேலைக்கு உங்களுக்கு வேண்டிய நீங்கள் வந்து ஆர்டர் போட்டு பெற்றுக்கொள்ளுங்க. இந்த அண்ணா உங்கள்கிட்ட ஆர்டர் கொடுத்தா நீங்கள் கொண்டே கொடுப்பீங்களாண்ணா, இல்லாட்டினா அவையில் வந்து எடுக்கணுமாண்ணா? ஆ ரைட். இப்போ முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னு சொன்னாலே கொடுத்தீங்கன்னா அவங்களே கொண்டு வந்து உங்கள்கிட்ட இடங்களுக்கு கொண்டு வந்து தருவாங்க. ஃபோன் நம்பர் தாரேன். அந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் வந்து தொடர்பை உடனடியாக ஏற்படுத்தி உங்களுடைய முழுமையான தகவல்களை பெற்றுக்கொள்ளுங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஒன்று காட்டுறோம். இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒவ்வொரு தடவை ஒரு பூனை இலவசமாக கொடுக்கலாம். என்ன இந்த காணொலி வந்து நான் உங்களுக்கு போடணும் தான் போட்டிருக்கேன். முக்கியமாக இங்கே பார்த்தீங்கன்னா நான் போட்டை கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க. இந்த பாருங்க, டிலக்ஸியா மட்பாண்ட கைத்தொழில் மற்றும் விற்பனையகம். இது இங்கே இதில் கீழுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இவரெல்லாம் வந்திருந்தவர். யார் என்ன இவருக்கு என்ன பேர் என்ன, இந்த மாஸ்டர் எல்லாம் வந்திருந்தவர். இங்கே பாருங்க, இங்கே வந்து எல்லாம் மட்பாண்டமெல்லாம் செஞ்சு பழகினவர். அதெல்லாமே வந்து காட்சிப்படுத்தி இருக்கிறது இந்த இதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க, அர்ச்சனா எல்லாம் வந்திருந்தவா. ஓகே உறவுகளே, இந்த இடம் வந்து இந்த பாருங்க, இதான் வந்து ஃபோன் நம்பர் எல்லாம் இருக்குது பாருங்க. WhatsApp number, normal number, email address, register number எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்க, விலாசம் இந்த பகுதியில் இருக்குது. 635 5 3rd lane, Adiyapatham road, Nallur, Yazhpanam. சரிதானே? முனுசாமி ரவிக்குமார் அண்ணாண்ட இது எல்லாம் போட்டிருக்கு. விலாசம் படியாக பார்த்தீங்களானே. இதுதான் இந்த இடம். மட்பாண்டம் செய்கிற உற்பத்தியிலேயே வந்து இவங்க பல விருதுகளையும் வந்து வென்றிருக்கிறாங்க, பெற்றிருக்கிறோம். ஓகே உறவுகளே, இந்த காணொலி நான் இதோட முடிச்சுக்கிறேன். நான் முக்கியமாக இந்த விலாசங்கள் ஃபோன் நம்பர்லாம் திரும்ப திரும்ப காட்டுறதுக்கு ஒரே காரணம் வந்து பொங்கல் வருது. பொங்கல் டைம் வந்து நீங்கள் ஜாலியாக கொண்டாடுங்க. எங்களுடைய மட்பாண்ட உற்பத்தியாளரோட கொண்டாடணுமென்றால் என்னுடைய விருப்பம். ஓகே உறவுகளே.